ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்மவர் காலேஜுக்கு தாண்டி இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 சென்ட்டில் மேற்க பார்த்த பிளாட், வடக்க பார்த்த வாசலாக அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி 2 வருஷம்தான் ஆகுது. இந்த வீட்டில் இப்போ ஆள் குடியிருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு இனோவா கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், மாடல் கிச்சனாக இருக்குது, வித் டைனிங்கோடு இருக்குது. ஒரு பூஜை ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி, பாதை வசதி, 30 அடி பாதை வசதி. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. வீட்டில் வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வீடாக இருக்குது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 57 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு லோன் வசதியும் இருக்குது. லோன் வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சம் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.